வணக்கம் எல்லா தமிழக விவசாயிகளுக்கும். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து நான் பேசுகிறேன். எங்கிருந்துன்னா ஜெர்மன்லேருந்து பேசுகிறேன். ஜெர்மனில் பாருங்கள், நான் அநேக ஃபேக்ட்ரிஸ் அநேக ஃபேக்ட்ரிஸ் அநேக இதை பார்த்தேன். அந்த ஃபேக்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான டிராக்டரு, தரமான பவர் டில்லர் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் நான் பார்த்த பிறகு நம்ம இந்தியாவில் பாருங்கள், நான் வேளாண்மை துறை தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளை நான் தவறாக சொல்லலை. நம்ம நாட்டில் என்ன செய்கிறாங்க, தமிழ்நாட்டில் வேளாண்மை துறை ஒரு டிராக்டர் இங்கே தான் டிராக்டர் வாங்கணும், சப்சிடி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சப்சிடி இல்லாமவே போனால் அங்கே குறைஞ்ச விலைக்கு கிடைக்குது. ஆனால் இந்த சப்சிடி பணம் விவசாயியோட அக்கௌண்ட்டில் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, சப்சிடி தரோம் டிராக்டர் வாங்குன்றீங்க, ஆனால் அது தரமான டிராக்டரா இல்லை. அதனால் தோட்டக்கலைத்துறையும் வேளாண்மை துறை அதிகாரி நான் சொல்லலை, இதை கொடுக்கணும், இந்த கடையில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லுகிற அதிகாரியின் மேல் மன வருத்தப்படுகிறோம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம். நான் இந்த வேளாண்மைத்துறை அதிகாரிகளுக்கும் தோட்டத்துறை தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளுக்கும் நான் ஜெர்மனிலிருந்து ஒரு அறைகூவல் விடுகிறேன். யாராவது ஒரு அதிகாரி, மந்திரியோ யாரோ இதே கடையில் தான் இந்த டிராக்டரு பவர் டில்லர் வாங்கணும் அப்படின்னு உங்களை சொன்னாங்கன்னா அப்துல் கலாம் அறிவியல் விவசாய தங்க சங்கத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இன்ஃபார்ம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அதிகாரி மீது, அந்த அரசியல்வாதி மீது நாங்கள் அவர்களை கேள்வி கேட்க முடியும், அவருடைய அவரோட உரிமையை நாங்கள் கோர முடியும். ஏன்னா விவசாயிகள் சப்சிடின்னு சொல்லி ரொம்ப ஏமாந்துடுறாங்க. அதனால இந்த ஜெர்மன் நாட்டில் பாருங்க, விதவிதமாக பண்றாங்க. ஏன் நம்ம நாட்டில் வந்து விவசாயத்துறையில பண்ண மாட்டாங்க? ஏன் வேளாண்மைத்துறை அமைச்சருக்கும் தமிழக முதலுக்கும் தெரியல? இது தொடர்ந்து நடக்குது, இந்த அரசுல மட்டும் இல்லை, தொடர்ந்து எல்லா அரசுலையும் நடக்குது. அதனால நான் என்ன இங்கே ஜெர்மன் நாட்டில் பார்த்ததை சொல்றேன், நல்ல டிராக்டரு, நல்ல நல்ல பவர் ட்ரில்லர், நல்ல தரமானதை கொடுங்க. இன்னொன்று, நம்ம நாட்டுக்கு தகுந்த மாதிரி, அக்ரிகல்ச்சருக்கு தகுந்த மாதிரி புது புது மிஷினை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா வேலைக்கு ஆள் இல்லைன்றாங்க அக்ரியில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டு நீங்கள் புது புது டிராக்டர் வேலை மாதிரி கொடுத்தீங்கன்னா வேலை பற்றாக்குறைக்கு ஆள் என்ன செய்யாது, வரவே வராது. இதை வச்சு அவங்க சமாளிப்பாங்க. அதனால இதில் நல்ல முடிவெடுக்க வேண்டியது தமிழக முதல்வர், விவசாயத்துறை அமைச்சர் தான் முடிவெடுக்கணும். அதனால நீங்க விவசாயிகளுக்கு நல்ல டிராக்டர் கொடுங்க, பவர் டீலர் கொடுங்க, நல்ல கொடு நல்லதை கொடுங்க. அக்ரி இன்ஜினியரிங்க்கு தான் நான் ரொம்ப மெயினாக சொல்கிறேன், சரியாக முறையாக கொடுங்க. இல்லை என்றால் நீ அங்கே தான் வாங்கணும், இல்லை சப்சிடி தான் இப்படி தான் செய்யணும்னு சொன்னால் இந்த சப்சிடி எங்கே போகுது அப்படின்ற ஒரு வெள்ளை அறிக்கையை அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கம் கேட்கறதாக இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு சப்சிடியை வந்து விவசாயி பேரில் போட்டுருங்க அக்கௌண்ட்ல. இப்போ நாங்கள் போய் டிராக்டர் வாங்கிக்கிறோம், நாங்கள் போய் பவர் டில்லர் வாங்கிக்கிறோம். அதனால் இந்த ஜெர்மன் நாட்டிலேருந்து நான் பார்த்துருக்கேன், விவசாயிகள் எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. இங்கே சுற்றி பாருங்க, அப்படி சுற்றி காட்டுங்க, எல்லா மக்களும் வந்து இங்கே சுற்றி பார்க்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஸோ அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலிருந்து தமிழக முதல்வருக்கும் விவசாயத்துறை அமைச்சருக்கும் நான் அறிவிக்குழு விடுகிறேன், நல்ல டிராக்டரை நல்ல தரமானதை கொடுங்க, இங்கே தான் வாங்கணும் அப்படின்னு கொடுக்க சொல்லாதீங்க.
சொன்னீங்கன்னா இந்த நாட்டை பாதுகாக்கிற, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற நீதி அரசரை நாங்கள் நாடி செல்ல வேண்டியது வரும். அதனால உங்களுக்கு ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன், தாழ்மையாக தெரிஞ்சுக்கிறேன். நாங்கள் விவசாயிங்க, எங்கள் விவசாயி வாழணுங்க, கடன் படக்கூடாதுங்க. தேங்க்யூங்க.